Hi friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னா, கொஞ்சம் கிராண்டான ரியல் கோல்டு லுக்கில் வரக்கூடிய ஹாரம் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். சூப்பரான கலெக்ஷன்ஸ், நல்ல கிராண்டாக பெருசாக பார்வையாக வேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று வேர் பண்ணாலே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி மாடல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 பவுன், 6 பவுன், 7 பவுன், 10 பவுன் வரைக்கும் வர்த்துள்ள அந்த ப்ராட்னஸ் வந்துடும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு ஹெவியான செட்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நிறைய டிசைன்ஸ் இருக்குது. நம்ம ட்ரெடிஷ்னலாக யூஸ் பண்ணக்கூடிய ரெகுலர் டிசைன்ஸு, நியூ டிசைன்ஸ் எல்லாமே மிக்சடாக தான் காமிக்க போகிறோம். உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே 1 gram collections, real gold லுக்கில் வரக்கூடிய 1 கிராம் பேட்டர்ன்ஸ் தான் இந்த வீடியோவில் காமிக்க போகிறோம். ட்ரெண்டிங்கான ஐட்டம்ஸ்ல இருந்து ரெகுலராக வியர் பண்ணக்கூடிய ட்ரெடிஷ்னலான ஐட்டம்ஸ் வரைக்கும் எல்லாமே பார்க்கலாம். எல்லாமே சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. உருவம் இல்லாத கலெக்ஷன்ஸ் எல்லாமே தான் பார்க்க போகிறோம். அப்படி கோல்டு லுக்கில் வேணுங்கிறவங்க இந்த வீடியோ வந்து மிஸ் பண்ணாமல் பார்த்து புக் பண்ணிக்கலாம். சேம் கோல்டு மாதிரியே இருக்கும், கொஞ்சம் கூட வித்தியாசமே தெரியாது. அந்த cutting work, colour, finishing, shining எல்லாமே வந்து புதுசாக கோல்டில் நீங்கள் வாங்கினா எப்படி இருக்குமோ, புது கோல்டு எப்படி இருக்குமோ சேம் அதே மாதிரி தான் இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சூப்பரான ஆஃபர் ப்ரைஸுலையும் கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. பழைய வீடியோஸ், லாஸ்ட் வீடியோஸில் நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு கூட புக் பண்ணிக்கலாம். லாஸ்ட் வீடியோஸில் கவர் பண்ணதை விட இந்த வீடியோவில் வந்து இன்னும் ப்ரைஸ் வந்து கம்மி பண்ணி ஆஃபரில் தான் கொடுக்க போகிறோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு பெரிய ஹாரம் தான். ரொம்ப பெரிய ஹாரம் கிடையாது. இதுக்கு முன்னாடி நான் காமிச்சதை விட இது வந்து நார்மல் பிக் சைஸ்லேயே கொஞ்சம் நார்மலான பிக் சைஸு. ரொம்ப பெரிய பிக், ரொம்ப பார்வையாக தெரியக்கூடிய ரொம்ப பெரிய சைஸ் கிடையாது. ஒரு நார்மலாக பிக் சைஸ் எப்படி வியர் பண்ணுவோமோ சேம் அதே மாதிரி டிசைன் தான். அதே மாதிரி ப்ராட்னஸில் வந்துடும் இந்த டிசைன். இதில் உங்களுக்கு கொஞ்சம் பெருசாக கொஞ்சம் பார்வையாக வியர் பண்ணுறவங்க இதை புக் பண்ணிக்கலாம். இந்த டிசைன் பிடிச்சா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு ப்ராடான ஒரு ஹாரம், அப்படியே கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய சூப்பரான ஒரு மாடல், நல்ல ப்ராட் லுக்கில் வரக்கூடிய மாடல். இதுக்கு இயரிங்ஸும் மேட்சிங்காக கொடுத்துருவோம். இந்த மாதிரி ஃப்ளவர் டைப்பில் இயரிங்ஸ் எல்லாத்துக்குமே அடிஷ்னலாக இயரிங்ஸ் வந்துடும். இயரிங்ஸ் வந்து ஒரு ஃப்ரீ கொஷன் மாதிரி தான். இதுக்கு நிறைய பேர் இயரிங்ஸ் இல்லாமல் கொடுங்கன்னு கேட்குறீங்க. இயரிங்ஸோடு சேர்த்து வாங்கினாலும் நீங்கள் ஆரம் மட்டும் வாங்கினாலும் சேம் அதே ப்ரைஸ் தான். ஒரு சில டிசைன்ஸில் ஆரம் மட்டும் வரும், ஒரு சில டிசைன்ஸில் இயரிங்ஸோட செட்டாக வரும். இயரிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் நீங்கள் அது வியர் பண்ணாலும் பண்ணிக்கலாம், இல்லை வேறு இயரிங்ஸ் மேட்ச் பண்ணி கூட வியர் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 2290 ப்ளஸ் ஷிப்பிங், 2290 plus shipping. இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆக்சுவலாக நம்ம போட்டிருந்த ப்ரைஸு 2600, 2600 தான் லாஸ்ட்டு போட்டிருந்தோம். இப்போ கொடுக்குற ஆஃபர் ப்ரைஸு ஜஸ்ட்டு 2290 மட்டும்தான். 300 ருபீஸ் ஆஃபரில் கொடுக்குறோம். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கணும்.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் அதே பேட்டர்ன்லேயே வந்து பெரிய சைஸ். இந்த மாதிரி இயரிங்ஸ் வந்து எல்லாத்துக்குமே வந்துடும். ஒரு சில டிசைன்ஸ் மட்டும் இயரிங்ஸ் வராது. இயரிங்ஸ் எந்தெந்த டிசைனுக்கு வருதோ நாங்கள் டிஸ்பேச் பண்ணும்போது சேர்த்தே அனுப்பிடுவோம். இயரிங்ஸ் வராத ஐட்டம்ஸ்க்கு இயரிங் இல்லாமல் அனுப்புவோம். இந்த மாதிரி இயரிங்ஸ் வந்து நீங்கள் வேணால் மேட்ச் பண்ணி அப்படியே கோல்டு லுக்கில் தான் இருக்கும். சேம் அதே மாதிரியே ஹாரம் எப்படி இருக்கும் சேம் அதே மாதிரி தான் இருக்கும். பட் இதில் வந்து பேக் ஸ்க்ரூ வராது, எல்லாமே புஷ் டைப் தான். இப்போ வர மாடல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா புஷ் டைப் தான். நம்ம ஓல்டு பழைய ஸ்டாக்ல பார்த்தீங்கன்னா பழைய மாடல்ஸில் தான் ஸ்க்ரூ டைப் வரும். இப்போ எல்லாமே புஷ் டைப் தான் போடுறாங்க. அதனால வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி காமிச்சதை விட இது வந்து இன்னும் ப்ராடான ஐட்டம். பார்த்தாலே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் நல்லா தெரியும். இது ஃபர்ஸ்ட் காமிச்சது, இது இப்போ காமிச்சிட்டு இருக்க ஐட்டம். எந்த அளவுக்கு ப்ராடாக இருக்கு பாருங்க. இந்த உங்களுக்கு அந்த சைஸ் வந்து கிளியராக தெரியணுன்றதுக்காக தான் ரெண்டையும் வந்து கம்பேர் பண்ணி காமிக்கிறேன். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி புக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு புக் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்றதுனால கம்பேர் பண்ணி காமிக்கிறோம். நல்லா இன்னும் கொஞ்சம் நல்ல ப்ராடாக நல்லா ஹெவி லுக்கில் இருக்கணும்னு நினைக்கிறவங்க நல்ல ஒரு 7 பவுன்லேருந்து 10 பவுன் வேர் பண்ணுற ஒரு லுக் இருக்கணும். இந்த மாதிரி லைட் வெயிட்டடாக இந்த மாதிரி 5 பவுன்லேயே கூட இந்த மாதிரி செய்கிறாங்க. நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு ஃப்ளவர் பேட்டர்னில் ஒரு மேட் லுக்கில் சூப்பரான ஒரு கலெக்ஷன். அந்த செயின் ட்ராப்ஸ் முத கொண்டு ஃப்ளெக்சிபிளாக அவ்வளோ சூப்பராக கோல்டு லுக்கில் கொடுத்துருக்காங்க. இந்த செயின்ஸும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ராடான செயினில் சூப்பரான ஒரு மாடல். கோல்டில் எப்படி வருமோ சேம் அதே பேட்டர்ன். இதை அப்படியே கொண்டு போய் ஜுவல்லரி ஷாப்பில் வச்சு மேட்ச் பண்ணி பார்த்தா கூட டிஃப்ரென்ஸே தெரியாது. அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. கண்டிப்பாக வேணா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 2800 இதோட ஆக்சுவல் ப்ரைஸு. இப்போ ஆஃபர் ப்ரைஸு 2450 மட்டும்தான். 350 ருபீஸ் ஆஃபரில் கொடுக்குறோம். நெக்ஸ்ட் மாடலும் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான பெரிய ஹாரம், நல்ல ப்ராடான ஹெவியான பிக் சைஸ் ஹாரம் தான். பென்டென்ட் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. பென்டென்ட் டைப்பில் வரக்கூடிய மாடல் இது. இது வந்து யூ டைப்பில் வராமல் இந்த மாதிரி பென்டென்ட் டைப்பில் நல்ல பெருசாக வேர் பண்ணுறவங்க சூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு ஹாரம். ஒரு ஹாரம் வேர் பண்ணாலே அவ்வளோ லுக் வைஸ் சூப்பராக இருக்கும். ஃப்ளவர் டிசைன் தான் எல்லாமே, உருவம்லாம் எதுவுமே கிடையாது. எல்லாருமே யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு கலெக்ஷன். இதுக்கு செயினும் நல்லா பட்டையாக பார்வையாக கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு 30 இன்ச்சஸ், இது வரைக்குமே 30 இன்ச்சஸ் வந்துடும். எக்ஸ்ட்ரா பேக் செயினோட சேர்த்து உங்களுக்கு 35 வரைக்கும் வரும். இன்னும் லாங்காக வேணும்னு நினைக்கிறவங்க இன்னொரு பேக் செயின் எக்ஸ்ட்ரா போட்டுக்கிட்டிங்கன்னா 45-50 இன்ச்சஸ் வரைக்கும் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கிராண்டான ஒரு ஹாரம். இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3400 நம்ம கொடுத்துட்டு இருந்த ப்ரைஸு. இப்போ ஆஃபரில் ஜஸ்ட் 2990 மட்டும்தான். 400 ருபீஸ் ஆஃபரில் கொடுக்குறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடலும் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டும் நல்ல ஒரு ப்ராடான பென்டன் டைப்பில் வரக்கூடிய மாடல் தான். இந்த மாதிரி நல்ல ப்ராட் லுக்கில் வரக்கூடிய டிசைன்.
அந்த பெண்டன்ட் பார்த்தீங்கன்னா நல்லா யூ டைப்பில் உங்களுக்கு பெண்டன்ட் டிசைன் கொடுத்துருக்காங்க. கீழே ஹேங்கிங்ஸும் உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். செயின் டைப் வந்து மேலே வந்து நல்லா பட்டையாக வரும். இந்த மாதிரி பட்டையாக வரக்கூடிய செயின் பேட்டர்ன் சூப்பரான கலெக்ஷன். இந்த டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல லாங்காக பெரிய பெண்டன்ட் மாதிரி வேர் பண்ணக்கூடிய ஒரு மாடல். வேர் பண்ணும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். ஒரு செட்டு வேர் பண்ணாலே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த கலெக்ஷன் வேணும் அந்த அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஒரு பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸு. இதுவும் பார்த்தீங்கன்னா நார்மலாகவே உங்களுக்கு 35 இன்ச்சஸ் வரைக்கும் லென்த் வந்துடும். எக்ஸ்ட்ரா நீங்கள் பேக் செயின் ஆட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 45-50 இன்ச்சஸ் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு லென்த் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம். சூப்பரான கலெக்ஷன். 3300 இதோட ஆக்சுவல் ப்ரைஸு. நம்ம கொடுக்க போகிற ஆஃபர் ப்ரைஸு 2890 மட்டும்தான். 400 rupees offer. Next மாடலும் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டும் வந்து ஒரு பெரிய ஹாரம் தான், நல்ல பெருசாக வரும். நான் ஃபஸ்ட்டு காமிச்ச ரெண்டு சைஸை விட இது இன்னும் பெருசாக வரும். ஃபர்ஸ்ட் ஒரு பெரிய சைஸ் ஒன்று காமிச்சிருந்தேன், கொஞ்சம் பெரிய சைஸு. அதுக்கடுத்து இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸ் காமிச்சிருந்தோம். பாருங்கள், இந்த டிசைன் காமிச்சிருந்தேன். இதை விட இன்னும் ப்ராடாக இருக்கும். பாருங்கள், அந்த ப்ராட்னஸ் வந்து இதை விட இது இன்னும் கொஞ்சம் லைட்டாக அந்த பெண்டன்ட் வந்து ப்ராடாக இருக்கும். செயின் பார்த்தீங்கன்னா இதை விட இது நல்லா இன்னும் பட்டை மேலே வரைக்குமே நல்லா பட்டையாக வரும். உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் பார்த்தாலே நல்லா தெரியும். நல்லா ப்ராடாக வேணுங்கிறவங்க கண்டிப்பாக சூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான கலெக்ஷனுங்க. அப்படியே கோல்டுக்கு ஈக்குவலாக நல்ல ஒரு கிராண்டான ஒரு நெக்லஸ் மட்டும் போட்டு வியர் பண்ணிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். பேக் செயினோடு சேர்த்து உங்களுக்கு நல்ல 35 இன்ச்சஸ் வரைக்கும் வரும். நீங்கள் எக்ஸ்ட்ரா பேக் செயின் போட்டு கூட கீழே வரைக்கும் நல்லா யூ பேட்டர்னாக வியர் பண்ணிக்கலாம். பிரைடல்ஸ் கூட நீங்கள் வியர் பண்ணலாம். சூப்பராக கோல்டு டைப்பில் ஜுவல்லரிஸ் வியர் பண்ணுற பிரைடல்ஸ்க்கு எல்லாத்துக்குமே இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணி வச்சுக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். நீங்கள் சைடில் அந்த செயின் பேட்டர்ன் முதற்கொண்டு அப்படியே கோல்டில் எப்படி வருமோ சேம் அதே கட்டிங், அதே ஒர்க்கு, அந்த ஃபினிஷிங் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம வீடியோவில் அந்த அளவுக்கு கிளாரிட்டி இருக்கா என்னன்றது தெரியல. ஏன்னா நம்ம நார்மல் லைட்டில் தான் இந்த லைட் ஃபோக்கஸ் லைட்டை எதுவுமே போட்டு எடுக்கிறது கிடையாது. நார்மலாக நம்ம அப்படியே வச்சு தான் வீடியோ எடுத்து போடுறோம். அதனால நீங்கள் நேரில் பார்க்கும்போது பீஸ் வந்து அவ்வளோ தெளிவாக இருக்கும். சேம் கோல்டு மாதிரியே இருக்கும். சூப்பரான கலெக்ஷன். வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். செயின்ஸும் பார்த்தீங்கன்னா நல்லா அந்த கட்டிங் ஒர்க் ஃபினிஷிங்லாம் பாருங்கள், சூப்பராக கொடுத்துருக்காங்க. அந்த சின்ன சின்ன அரும்பு கூட நீட்டாக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ப்ரீமியம் குவாலிட்டி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபார்மிங்லேயே வந்து நல்ல ப்ரீமியம் குவாலிட்டியில் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஐட்டம்ஸ் இது எல்லாமே. ஃபார்மிங்லேயே இப்போ வந்து 2-3 குவாலிட்டி வருது. இது வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஐட்டம்ஸ் தான் நம்ம இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் கொடுக்குறோம். ஃபங்க்ஷன் போடும்போது அப்படியே கோல்டு கலரில் வித்தியாசமே தெரியாத அளவுக்கு இருக்கணுன்றதுக்காக நம்ம அந்த ப்ரீமியம் குவாலிட்டியில் கொடுத்துருக்கோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இது எல்லாமே பாலிஷ் போடும்போது கோல்டு கலந்து பாலிஷ் போடுற ஐட்டம்ஸ். இதில் வந்து கேஜிக்கு இவ்வளோ மில்லிகிராமில் கோல்டு கலந்து பாலிஷ் போட்டு தான் கொடுப்பாங்க. 500 ருபீஸ் ஆஃபர் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க.
2999 plus shipping. சூப்பரான கலெக்ஷன். இதெல்லாம் எந்த ரீட்டைல் ஷாப்பில் வாங்கினாலும் கண்டிப்பாக 5000 கம்மியாக நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. நம்ம கொடுக்குற பெஸ்ட்டு ப்ரைஸு ஜஸ்ட் 2999 மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து பெரிய பெண்டன்ட், நல்ல பெரிய சைஸ். இது வரைக்கும் காமிச்ச எல்லாத்தையும் விட இது வந்து நல்ல பெரிய சைஸு, நல்ல பார்வையாக பெருசாக வேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஐட்டம் பாருங்க, இவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அந்த செயினே நல்ல பட்டையாக பெருசாக வரும். ஒரு சூப்பரான கிராண்டான ஒரு ஐட்டம். ப்ரைடல்ஸ்க்கு வெட்டிங்க்கெலாம் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். கோல்டன் லுக்கில் உங்களுக்கு வெட்டிங் கலெக்ஷன் வேணும்னா கண்டிப்பாக இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு மேட்சிங்காக நீங்கள் மேலே வந்து ஒரே ஒரு நெக்லஸ் மட்டும் வேர் பண்ணலாம். கோல்டில் வச்சுருந்தீங்கன்னா கூட நீங்கள் இந்த மாதிரி பெரிய ஹாரம் மட்டும் இந்த மாதிரி 1 கிராமில் ட்ரை பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக இதை சூஸ் பண்ணிக்கலாம். டிஃப்ரென்ஸே தெரியாது, அப்படியே கோல்டு லுக்கில் இருக்கும். பெண்டன்ட் வந்து நல்ல பெரிய சைஸு, நான் திரும்பி திரும்பி சொல்கிறேன் பெரிய சைஸ். ஏன்னா பெரிய சைஸ் அப்படிங்கிறதுனால நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு வாங்கிட்டு அப்புறம் ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடாதுன்றதுனால இவ்வளோ கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். கிளியராக நான் டீட்டெயில்ஸ் சொல்லி கம்பேர் பண்ணி காமிக்கிறேன் ஒவ்வொன்றும். அதனால் நல்ல வீடியோ வந்து கிளியராக பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்ல பெரிய சைஸ் பெண்டன்ட். ஒரு லிட்டில் பிட் வந்து நீங்கள் நேரில் பார்க்கும்போது லைட்டாக கொஞ்சம் இன்னும் ப்ராடாக தான் தெரியும். நம்ம வீடியோவில் காமிக்கிறத விட இன்னும் கொஞ்சம் ப்ராடாக தான் தெரியும் நேரில் பார்க்கும்போது. ஓகேங்களா? உங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகணும். ஏன்னா நேரில் நீங்கள் வந்து ஆன்லைனில் சூஸ் பண்ணி வாங்குறீங்க, இந்த டவுட்டெல்லாம் உங்களுக்கு இருக்கும். அதனால தான் டவுட்டெல்லாம் கிளியர் பண்ணுறோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிங்கன்னா நல்ல லாங் ஹாரம், நல்ல லென்த்தாக வரும், நல்ல லாங்காக வரும். இதில் அட்டாச் பண்ணியிருக்க பேக் செயினோட சேர்த்தே இது வந்து 40 இன்ச்சஸ் வந்துடும். இன்னும் எக்ஸ்ட்ரா லென்த் வேணும் அப்படின்னா நீங்கள் இதை வந்து 50 இன்ச்சஸ் 60 இன்ச்சஸ் வரைக்கும் கூட யூஸ் பண்ணலாம். ஏன்னா அந்தளவுக்கு வந்து இன்னொரு பேக் செயின் போட்டிங்கன்னா அந்தளவுக்கு லென்த் வந்துடும். இந்த பென்டன்ட் சைஸே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 இன்ச்சஸ் வரைக்கும் வந்துடும். பாருங்கள், இது ஒரு பெரிய சைஸு, இது ஒரு பெரிய சைஸ். இதுவே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு 10 இன்ச்சஸ் மேலே லென்த் வந்துடும். இதோட அந்த செயின் ஆட் பண்ணும்போது இன்னும் எக்ஸ்ட்ரா லென்த்து தான் வரும் இல்லைங்களா? அதனால நீங்கள் நல்லா லாங்காக நல்லா ஹெவியாக ப்ராடாக வேணுங்கிறவங்க சூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸு 3100 ப்ளஸ் ஷிப்பிங், 3100 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான ஒரு கோல்டு டைப்பில் வரக்கூடிய ஹாரம். அதுலேயே வந்து வித் ஸ்டோனோடு, ஒரு மைல்டான ஃபுல்லாக ஸ்டோன் இல்லாமல் இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துல ஸ்டோன் வச்சு அழகாக வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக சூஸ் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ruby stone, ruby with white stone கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய சைஸ் பென்டென்ட் தான் இதுவும். நல்ல பெரிய சைஸாக நல்ல பார்வையாக வரும். பென்டென்ட்டே பார்த்தீங்கன்னா நல்ல பார்வையாக வரும். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு டெம்பிள் ஜுவல்லரி லுக்லையும் இருக்கும் உங்களுக்கு. சூப்பரான ஒரு கலெக்ஷன். செயினும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ராடான ஒரு செயின். நடுவுலையும் உங்கள் செயின்லேயும் உங்களுக்கு இந்த ஸ்டோன் கொடுத்துருக்கனால வியர் பண்ணும்போது ரொம்ப நீட்டாக ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு செயின் வியர் பண்ணாலே அவ்வளோ ஒரு ஹெவியான லுக்கில் இருக்கும்.
அதே மாதிரி அவங்க சொன்ன மாதிரி பிரைடல்ஸ்க்கு கண்டிப்பாக இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இதில் ஒரு 4-5 பேர் வந்து மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். இயரிங்கும் பார்த்தீங்கன்னா நல்லா இது பெண்டன்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நல்ல பெரிய சைஸ் இயரிங்காக வந்துடும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு ப்ராடான ஹாரம், best best offer price just 2990 மட்டும்தான். ஒவ்வொரு டிசைன்ஸ்க்குமே ஒரு சூப்பரான ஆஃபரில் தான் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. 10%லேருந்து 20-30% வரைக்கும் இதில் ஆஃபர் பண்ணியிருக்கேன். டிசைனை பொறுத்து நம்ம ஆஃபர் பண்ணி கொடுத்துருக்கோம். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு பெரிய பென்டென்ட் வச்சு வரக்கூடிய மாடல் தான். பென்டென்ட் வச்சு நார்மலாக வரக்கூடிய செயின் பேட்டர்ன் இல்லாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான கட்டிங்கில் செயின் பேட்டர்ன் வேணுங்கிறவங்க இந்த மாடல் சூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான கட்டிங்கில் இப்போ ட்ரெண்டிங்கில் யூஸ் பண்ணுற மாதிரி செயின் பேட்டர்ன்ஸ் இது. இந்த டிசைன் வந்து சூப்பரான பென்டென்ட் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சூப்பரான ஒரு கலெக்ஷன். வியர் பண்ணால் அவ்வளோ லுக் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பெண்டன்ட்லாம் இப்போ ரொம்ப லைக் பண்ணி வியர் பண்ணுறாங்க. நிறைய பேர் சாமி அலங்காரத்துக்கு கூட இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து சூஸ் பண்ணுறாங்க. கண்டிப்பாக அந்த மாதிரி நீங்கள் அந்த மாதிரி சாமிக்கு போடுறதுக்கு தேவைப்பட்டாலும் கூட நீங்கள் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். சேம் அப்படியே கோல்டு வியர் பண்ண மாதிரியே இருக்கும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நல்ல ப்ராடான ஹெவியான ஒரு ஹாரம், லுக் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 2990 மட்டும்தான், 2990 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு ப்ராடான ஒரு ஹாரம், சூப்பர் ப்ராடான ஹாரம். இதெல்லாம் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய மாடல். நிறைய பேர் கோல்டில் வச்சிருக்கக்கூடிய மாடல், அதுக்கு ஈக்குவலாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். செயினும் பார்த்தீங்கன்னா நல்ல ப்ராடான ஹெவியான செயினில் வரக்கூடிய ஒரு மாடல், சூப்பர் கலெக்ஷன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. கோல்டு மாதிரியே வேணும், வித்தியாசமே தெரியக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக சூஸ் பண்ணிக்கலாம். இது ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just 2690 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து நல்ல பெரிய சைஸ் ஹாரம், பெரிய பென்டென்ட். இந்த மாதிரி பென்டென்ட்லாம் இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க மாடல். சூப்பரான ஒரு பிக் சைஸ் பென்டென்ட்டு. அதுக்கு செயினும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான ஒரு செயின் மாடல் வந்துடும். இந்த டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன், ரியல் கோல்டு லுக், கொஞ்சம் கூட வித்தியாசமே தெரியாது. இதுக்கு மேட்சிங்காக சூப்பரான சேம் அதே பென்டென்ட் மாதிரியே நல்ல பெரிய இயரிங்ஸ் வந்துடும். இதில் இயரிங்ஸ் இல்லாமல் நம்ம ஷார்ட்ஸில் போட்டிருந்தோம். இது இயரிங்ஸோடு சேர்த்து நம்ம இதில் ரேட்டு போடுறோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். சூப்பரான ஒரு collection, just 3100 plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு பெரிய ஹாரம், நல்ல பெருசாக இருக்கு பாருங்க. நல்ல லேயர் லேயராக யூஸ் பண்ணக்கூடிய இந்த பென்டென்ட் மட்டுமே உங்களுக்கு நல்ல ஒரு 10-15 இன்ச்சஸ் மேலே லென்த்து வந்துடும். பென்டென்ட் மட்டுமே பாருங்கள், ஒரு 15 இன்ச்சஸ் வரைக்கும் உங்களுக்கு லென்த்து வந்துடும். இதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு செயினோட சேர்த்து சூப்பரான எந்த எனாமல் ஒர்க்கு ஸ்டோன் எதுவுமே இல்லாமல் அப்படியே கோல்டு லுக்கில் வரக்கூடிய லாங் ஹாரம், கிராண்டான ஒரு ஹாரம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 50% ஆஃபரில் ஜஸ்ட் 2990 ப்ளஸ் ஷிப்பிங். பார்த்தீங்கன்னா அப்படியே கோல்டில் வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாம் சேம் கோல்டு பேட்டர்ன், கோல்டில் வரக்கூடிய டிசைன்ஸ் எல்லாம் ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய, அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய கோல்டில் வரக்கூடிய டிசைன்ஸ். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே 10 to 30% வரைக்கும் ஆஃபரில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்த்து புக் பண்ணிக்கோங்க. ஷார்ட்ஸ்லேயும் நிறைய கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். இன்ஸ்டாகிராம்லேயே அப்லோட் பண்ணியிருக்கோம். பயோவில் இன்ஸ்டாகிராம் லிங்க்கும் இருக்குது. இன்ஸ்டாகிராம்லேயே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதில் வராத கலெக்ஷன்ஸ் அதில் வரலாம், அதில் வராத கலெக்ஷன்ஸ் இதில் வரலாம். எதில் வேணாலும் நீங்கள் ஃபாலோ பண்ணி எதில் வேணாலும் நீங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். Thank you friends, thanks for வாட்சிங்.